மூஷிக வாகன மோதகாஸ்த சாமரகர்ண விளம்பித சூத்திர வாமன ரூப மகேஸ்வர புத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. ஓம் ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி துணை. நற்றுணையாவது நமசிவாயமே. ஓம் நமசிவாய. திருச்சிற்றம்பலம். இந்த காணொலியில் நம்ம குரு பயிற்சி பலனை பற்றி பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் குரு பகவான் யார் அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் தெளிவாக பார்த்துக்கலாம். ஒன்பது நவகிரகங்களில் குரு பகவான் முதன்மையான சுபகிரகம். செல்வம், செல்வாக்கு, புகழ், கீர்த்தி, புத்திர பாக்கியம், திருமண பாக்கியம், பதவி, உயர் பதவி, பல சமுதாயத்தில் பெரிய அந்தஸ்து, இதெல்லாம் கொடுக்கக்கூடிய கிரகங்களில் குரு பகவான் முதன்மையானவர். அத்தகைய குரு பகவான் ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது தமிழ் தேதி சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி புதன்கிழமை மேச ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி ரிஷப ராசிக்கு வர இருக்கிறார். குரு பெயர்ச்சிக்கு உண்டான பொது பலன்களை நம்ம பார்க்கலாம். காலபுருஷ தத்துவத்தின்படி குரு பகவான் ரிஷப ராசி ரெண்டாம் இடம், அதாவது தனஸ்தானம்னு சொல்லுவோம், அந்த இடத்துல இருக்கார். அந்த இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் மக்களுடைய வாழ்வாதாரத்தை பெருமளவு சிறப்பாக கொண்டு செல்வார். பொருளாதாரம் நல்ல முன்னேற்றம் அடையும். மக்கள் ஆடை ஆபரண அணிகளை சேர்க்கை, பொருளாதார ரீதியாக நல்ல உயர்வு, நல்ல பல முன்னேற்றங்களை காண்பாங்க. நல்லாவே இருக்குது, சிறப்பாகவே இருக்குது. அதோட பார்த்தீங்கன்னா குரு பகவானுடைய பார்வை காலபுருஷ தத்துவத்தின்படி ஆறாம் இடத்துக்கு இருக்குது. அப்படின்னு பார்க்கும்போது மருத்துவத்துறையில் நோய்களுக்கு புது புது மருந்துகள் கண்டுபிடிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி புது மருத்துவ உபகரணங்கள் கண்டுபிடிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா நீதித்துறை சில நிர்பந்தத்துக்கு உள்ளாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கடினமான சூழ்நிலையை சந்திப்பாங்க. அதே மாதிரி குரு பகவான் காலபுருஷ தத்துவத்தின்படி எட்டாம் இடத்தை பார்க்கிறார். அவ்வாறு பார்க்கக்கூடிய குரு பகவானால் நோய் நொடிகள் குறைந்து மக்கள் சுபிஷமான வாழக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். பெருமளவு நன்மை தான் சொல்லக்கூடிய அமைப்பில் இருக்கார். அடுத்தது பார்த்தீங்கன்னா தொழில் ஸ்தானத்தை குரு பகவான் பார்வையிடுறார். அப்படி பார்க்கும்போது தொழில் துறையில் புரட்சியும் நல்ல முன்னேற்றங்களும் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இயந்திர சம்பந்தமான, கச்சா எண்ணெய் சம்பந்தமான துறையில் இருக்கக்கூடிய தொழிற்சாலையும் நல்ல முன்னேற்றங்களும் லாபங்களையும் பெறுவாங்க. அதோட பார்த்தீங்கன்னா தங்கம், வைர நகைகளுடைய விலை உயர்வு அதிகமாகவே இருக்கும். சாமானியர்கள் வாங்க முடியாத அளவுக்கு உயரப்போகுது. இதுதான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டிற்கு ஆன குரு பெயர்ச்சியின் பொது பலன்கள். இதற்கு அடுத்தது அப்படியே வந்து பார்க்கும்போது மேசம் முதல் மீனம் வரை உள்ள பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான குரு பயிற்சி பலன்களை தொடர்ந்து பார்க்கலாம்.
மேசராசிக்கு உண்டான Guru peyarchi palangalai பார்க்கலாம். இவ்வளோ நாள் வந்து ஜென்மத்தில் இருந்த குரு பகவான் உங்களுக்கு பலவிதமான பிரச்சனைகளை கொடுத்துருப்பாரு. பொருளாதார ரீதியாகவும் சரி, வீணான அலைச்சல் மற்றும் குடும்பத்தில் மகிழ்ச்சி இல்லாத சூழ்நிலை, வேலையில் பிரச்சனை, பலவிதமான பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. ஆனால் இப்போ குரு பகவான் வந்து மேச ராசியிலேருந்து பெயர்ச்சியாகி உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடமான ரிஷப ராசிக்கு வர இருக்கிறார். இரண்டாம் இடத்திற்கு வரக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு பொருளாதார ரீதியாக நல்ல முன்னேற்றங்களை கொடுக்க இருக்கிறார். ரெண்டாம் இடங்கிறது தனம், கல்வி, வாக்கு, குடும்பம், இதை பற்றி பார்க்கக்கூடிய இடம். அந்த இடத்துக்கு குரு பகவான் வந்திருக்கிறது சிறப்பு. உங்களுக்கு வெளியில இருந்து வரக்கூடிய பண வரவு அதிகமாக இருக்கும். எப்பவுமே உங்கள் கையில் வந்து காசு இருந்துகிட்டே இருக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சிகரமான சம்பவங்கள், சுப நிகழ்ச்சிகள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. உறவினரோட வருகையினால மகிழ்ச்சி இன்னும் மேலும் மேலும் அதிகரிக்கும். உங்களுடைய ராசி ரெண்டாம் இடத்திலிருந்து உங்களுடைய எட்டாம் இடத்தை பார்வையிடுகிறார். அதாவது மனைவி ஸ்தானத்துக்கு ரெண்டாம் இடம். ஸோ வந்து மனைவி வழியிலே உங்களுக்கு நல்ல பல லாபங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இதில் இருக்குது. ராசிக்கு ரெண்டாம் இடத்திலிருந்து உங்களுடைய ஆறாம் இடத்தை பார்வையிடுகிறார். இதன் மூலமாக வந்து நீண்ட காலமாக நோய் நொடிகளால் பாதிக்கப்பட்ட உங்களுக்கு வந்து நிவாரணம் கிடைக்கும். மருத்துவ செலவுகள் வெகுவாக குறையும். அதே போல் வழக்குகளில் வெற்றி கிடைக்கும். நீண்ட காலமாக இழுவையில் இருந்த வழக்குகளில் வந்து உங்களுக்கு சாதகமான தீர்ப்புகள் வரும். அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்க வாய்ப்பு உண்டு. ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுடைய எட்டாம் இடத்தை பார்வையிடுறார். இதன் மூலமாக வந்து வேலைக்கு போகிற மனைவியாக இருந்தாங்கன்னா அவங்க அவங்களுக்கு பொருளாதார ரீதியாக நல்ல முன்னேற்றங்கள் கிடைக்கும். ஊதிய உயர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வேலைக்கு போயிட்டே வந்து தபால் மூலமாக உயர்கல்வி படிக்கிற முயற்சியில் இருப்பாங்க. அவர்களுக்கு வந்து கல்வியில் நல்ல வெற்றி கிடைக்கும். தொழில் ஸ்தானம் அப்படின்னு பார்க்கும்போது தொழிலில் நல்ல உயர்வு உண்டு. ஏன்னா ஒரு சுபகிரகம் வந்து பொருளாதார ரீதியாக ரெண்டாம் இடத்துல இருக்கிறது வந்து மற்ற எல்லா பாவங்களுமே ஒரு வலிமையான அமைப்பை தான் கொடுக்கும். அதன்படி பார்க்கும்போது உங்களுக்கு குரு பகவான் வந்து உங்களுடைய தொழில் ஸ்தானத்தை பார்வையிடுறார். ஸோ தொழிலில் வந்து மாற்றங்கள், அதாவது பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, விரும்பிய இடம் கேட்டிருந்தீங்கன்னா அது உங்களுக்கு கிடைக்கும். சில பேருக்கு விருப்பம் இல்லாமையிலும் இடமாற்றம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. எதாக இருந்தாலும் நீங்கள் ஏற்றுக்கிட்டு இது பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கிற குரு பகவான் வந்து உங்களுக்கு சாதகமான பலன்களை தான் கொடுப்பாரு, பாதகம் கிடையாது. அதாவது பத்தாம் இடத்த பார்வை, குருவுடைய பார்வை இருக்கிறது வந்து சிறப்பு தான். ஸோ குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்லுவோம். அந்த விதிப்படி பார்க்கும்போது வந்து பத்தாம் இடம் சிறப்பாக தான் இருக்குது. லாபஸ்தானங்கள் அதுவும் பார்க்கும்போது நல்ல லாபங்கள் தான் கிடைக்கும். ரெண்டு அப்படிங்கும்போது குரு பகவான் ரெண்டுல நல்ல ஒரு வலிமையான இடத்துல இருக்காரு. அதுவும் சுகபோகங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய சுக்கிர பகவானுடைய வீட்டில் இருக்காரு. ஸோ இந்த கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் கிடைக்கும். கலைத்துறைனா சினிமா துறை மட்டும் இல்லை, இயல், இசை, நாடகம் அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி நாட்டியக்கலை, பாடல் துறையில் இருக்கிறவங்க, கலைத்துறை அப்படிங்கும்போது ஓவியக்கலை, இந்த மாதிரி கலை சம் சம்மந்தப்பட்ட துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல உயர்வான முன்னேற்றங்கள் உண்டு. அதே போல் வந்து குரு பார்வை படக்கூடிய இடங்கள் மட்டும் இல்லை, குரு இருக்கிற இடத்தையும் நல்லா புனிதமாக்கி உங்களுக்கு குடும்பத்தில் நல்ல மகிழ் மன மகிழ்ச்சியான பலன்களை ஏற்படுத்தி கொடுப்பாரு. மேலும் இயந்திர சம்பந்தமான பெரு நிறுவனங்களுக்கு வந்து நல்ல லாபங்கள் கிடைக்கும். அதே போல் வந்து எண்ணெய் நிறுவனங்கள், சுரங்கத்துறை, நிலக்கரி துறை இது சம்பந்தமாக தொழில் பண்ணக்கூடிய பெரு நிறுவனங்களுக்கு நல்ல லாபங்கள் கிடைக்கும். ஐடி துறையில் வேலை செய்கிறவங்களுக்கு ஒரு சில பிரச்சனைகள் சந்திக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகும். அதாவது ஆள் குறைப்பு, ஊதிய குறைப்பு இது போன்ற பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, புதனுடைய வீட்டில் கேது பகவான் இருக்கார். புதன் தான் வந்து ஐடி துறைக்கு முக்கியமான கிரகம். அந்த இடத்துல வந்து அவருடைய வீட்டில் வந்து கேது பகவான் இருக்கிறது கொஞ்சம் சிறப்பு இல்லை. ஸோ அந்த ஐடி துறையில் வந்து ஒரு சில குழப்பங்கள் ஏற்பட்டு கொஞ்சம் பாதகமான பலன்கள் இருக்கும். இருந்தாலும் வந்து குரு பகவானுடைய பார்வையில் இருக்கிறதுனால பெருமளவு பாதிப்புகள் ஏற்படாமல் தவிர்த்துக்கலாம். சுயதொழில் அப்படின்னு பார்க்கும்போது வந்து குரு பகவான் சுக்கிர பகவானுடைய வீட்டில் இருக்கிறதுனால ஆடம்பரமான பொருட்கள் அப்படின்னு பார்க்கும்போது ஜவுளித்துறை, ஆபரணங்கள், தங்க ஆபரணங்கள், வைர நகைகள், அப்புறம் பார்த்தீங்கன்னா கவரிங் நகைகள், இது சம்மந்தப்பட்ட தொழில் செய்கிறவங்களுக்கு வந்து நல்லா சிறப்பாக இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா புத்தகம், ஸ்டேஷ்னரி ஷாப்ஸ், மாணவர்களுக்கு தேவையான புத்தகங்கள், பாட புத்தகங்கள், இதர புத்தகங்கள், ஆன்மீக புத்தகங்கள், இது மாதிரி புத்தகம் சம்மந்தப்பட்ட தொழில் பண்ணுறவங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இயந்திரங்களுக்கு தேவையான உதிரி பாகங்கள் தயாரிக்கிற, சின்ன சின்ன உதிரி பாகங்கள் தயாரிக்கிற சுயமாக தொழில் செய்கிறவங்க அந்த தொழில் பண்ணிங்கன்னா அது நல்ல பல லாபங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். ஜென்மகுரு விலக போகிறாரு. உங்களோட ராசிக்கு ரெண்டாம் இடத்திற்கு வந்திருக்கக்கூடிய குரு பகவான் அபரிதமான நல்ல ப பலன்களை வாரி வழங்கப் போகிறாரு. முழுமையான பலன்களை அடைய ஆலய வழிபாடு சிறப்பானது. அதாவது நம்ம செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை தான் ஆலயங்களுக்கு சென்று வழிபடுறது மரபு. இருந்தாலும் தப்பு இல்லை. அதை விட சிறந்த நாள் ஒன்று இருக்குது. அதாவது உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் ஒவ்வொரு மாதமும் வரும். அந்த நாளில் ஆலயங்களுக்கு சென்று வழிபாடு நடத்துறது சிறப்பு. அதாவது ஆலயங்கிறது உங்களுடைய குலதெய்வம் ஆலயமாக இருக்கலாம், உங்களுடைய இஷ்ட தெய்வம் ஆலயமாக இருக்கலாம், இல்லை உங்கள் வீட்டுக்கு அருகில் உள்ள ஆலயமாக இருக்கலாம். எந்த ஆலயமாக இருந்தாலும் உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் வரக்கூடிய நாள் அன்று ஆலயங்களுக்கு சென்று வழிபாடு நடத்துவதன் மூலம் நல்ல பலன்களை பெறலாம். சிவபெருமான் வழிபாடு உங்களுக்கு மேலும் பல முன்னேற்றங்களை தரும். அதோடு தட்சிணாமூர்த்தி வழிபாடும் சிறப்பான பலன்களை உங்களுக்கு வாரி வழங்கும். ஏன்னா தட்சிணாமூர்த்தி வந்து அமைதியான தெய்வம். அவர் வணங்கும் போது உங்களுக்கு மன நிம்மதி, ஆயுள், ஆரோக்கியம், குடும்பத்தில் மகிழ்ச்சி, எல்லா சுப காரியங்களும் உங்களுக்கு நடக்கும். மேற்கூறிய பலன்கள் அனைத்தும் உங்களுடைய சுய ஜாதகத்தில் நடைபெறக்கூடிய திசாபுக்தி பலன்களுக்கு ஏற்ற மாதிரி அதிகமாகவோ குறைவாகவோ நடக்கும். அதாவது ஆறு எட்டு பன்னெண்டு கூடிய திசை, பாதகாதிபதி திசை, இதெல்லாம் நடந்தால் குறைவான பலன்களும், உங்கள் ஜாதகப்படி யோகமான கிரகத்தினுடைய திசாபுக்திகள் நடந்தால் அதிகமான நற்பலன்களை நீங்கள் அடையலாம். சுபம். நன்றி, வணக்கம்.